பாருங்க, மழை நேரத்துக்கு நமக்கு ஆடுங்களுக்கு தீவனம் கடலைக்கொடி இருந்தால் போதுங்க. நான் ஆரம்பத்துலேயே சொல்லிகிட்டே இருக்கேங்க, கடலைக்கொடி கடலைக்கொடின்னு சொல்லிட்டு இருந்தா பாருங்க, தொண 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 மழை பெஞ்சிட்டே இருக்குது, தூரிட்டே இருக்குது மூணு நாளாக. என்ன பண்ண முடியும்? கடலைக்கொடி இருக்கா, நம்ம அள்ளி வச்சு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. அழகாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா போதும், வேற ஒரு தீவனம் வேண்டியதில்லை. தண்ணி குடிக்க தண்ணி கொடுத்து கடலைக்கொடி கொடுத்தா போதும். கடலைக்கொடியில் எல்லா புரோட்டீன், வைட்டமின் எல்லாமே இருக்குது. கடலைக்கொடி ஒன்று போதுங்க. பாருங்க, எல்லாம் அடிச்சுட்டு சாப்பிடும், அது பாட்டுக்கு சாப்பிடும். அதுக்கு தேவையானதை அது சாப்பிட்டுக்கும். நாம இந்த பசுந்தீவனம் தேடிட்டு அது தேடி தேடி அலைய தேவையில்லை. மழை காலத்தில் ரொம்ப சிரமங்க. நம்ம ஆடு வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமானது இதுதான். அதுவும் கிராமத்தில் கொஞ்சம் ஆடு வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். பண்ண வச்சிருக்கிறவங்க எப்படியும் மேனேஜ் பண்ணிடுவாங்க. அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க, தீவனம் வாங்கிட்டு எப்போவுமே ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தீவனம் இருக்கும். நாம இந்த போல் கடலைக்குடி கொஞ்சமாக இருபது ஆடு ஐம்பது ஆடு வளர்க்குறவங்க கடலைக்குடி வாங்கி கட் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுங்க, சாப் கட்டர் கொடுத்து கட் பண்ணி அள்ளி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, மூட்டை மூட்டையை அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். ஒன்றும் பண்ணாது, அப்படியே இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் வீணாக போகாது. புஞ்சானம் பிடிக்காம மட்டும் பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். நாம எப்போ தேவையோ அப்போல்லாம் அள்ளி வச்சுக்கலாம். நான் ரெகுலராக கடலைக்குடி தான் கொடுத்துட்ருக்கேன் என்னோட ஆடுங்களுக்கு. பாருங்க, ஆடுங்க நல்லா ஆடுங்களுக்கு ஏதாச்சும் ஆரோக்கியம் குறைஞ்சிருக்கா பாருங்க. நான் பசுந்தீவனமே கொடுக்கறது கிடையாது. ஃபுல்லாக கடலைக்குடி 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 மட்டும்தான். கடல புண்ணாக்கு போட்டு கோதுமை தவிடு கலந்து தண்ணி வச்சிருவேன், அவ்வளோதான். லிவர் டானிக் கொடுக்குறேன். இப்போ இந்த ஓஸ்மின் டானிக் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஓஸ்மின் ஓஸ்மின் ஒரு டானிக் இருக்குல்ல, அது வந்து இந்த கால்சியம் பற்றாக்குறை தாயாடுங்கன்றனால பாலுக்காக அது கொடுத்துட்ருக்கேன், அவ்வளோதான். நல்லா ஆரோக்கியமாக அழகாக வளருது. நம்ம தாயாடுங்கிறப்போ நம்ம வந்து வெயிட் கெயின் பார்க்க தேவையில்லை. நம்ம வயிற்றுக்கு தீவனம் கொடுத்தா போதும். கடலைக்குடியில் எல்லா சத்தும் இருக்குது. பழைய வீடியோ போய் பாருங்கள், எல்லாமே இருக்குது.